ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்கா உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு 100 உளுந்து, கொஞ்சோண்டு பச்சரிசி 2 ஸ்பூன் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சிடணும். இந்த உலக்கில் வந்து ஒரு உலக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு 1 ஹவர் ஊற வச்சாச்சு. ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கக்கூடாது, 1 ஹவர் தான். அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பாகு ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து அதே உலக்கில் வந்து நம்ம 2 உலக்கு ஜீனி, ஒரு டம்ளர் தண்ணி போட்டு பாகை வந்து ரெடி பண்ணிடுவோம். அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அக்கா எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஓகே, இந்த அளவுக்கு நல்லா அப்படி ஜீனி கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாகு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்வோம்னா இந்த உளுந்தை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம வடைக்கு எப்படி நம்ம அரைப்போமோ அந்த பக்குவத்துக்கு அரைக்கணும். இதை தண்ணிலாம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றி பக்குவமாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், கொர கொரப்பெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாகு பதம் வந்து கம்பி பதம்லாம் பார்க்க தேவையில்லை. லைட்டாக அந்த பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இதுக்கு கம்பி பதம்லாம் வேணாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான், பாகு ரெடி. இப்போ நம்ம மாவு வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு ஃபுட் கலர், உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். Red, orange.
இப்போ இதை வந்து நல்லா வந்து அடித்து பிணையணும். மாவத்தையும் அடித்து பிணையணும், பக்கத்தில் இருக்க யாரையும் அடித்து பிணையக்கூடாது, சரியா? இந்த மாதிரி மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் ஜாங்கிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி மாவு போட்டு அப்படி கீழே அப்படி விழுகணும் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஒரு கவரில் மாவை போட்டு மேலே இப்படி பேண்டை போட்டுக்கணும். லைட்டாக சைடில் வந்து கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஜாங்கிரி எப்படி வருதுன்னு கொஞ்சம் பிளேட்டில் லைட்டாக செஞ்சு பார்ப்போமா? இப்போ ஒரு பிளேட்டில் செஞ்சு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு 2 ரவுண்டு, அப்புறம் அது மேலேயே ஒவ்வொரு ரவுண்டாக அப்படி சுற்றி சுற்றி வரணும். சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு 2 ரவுண்டு, அப்புறம் அது மேலேயே ஒவ்வொரு ரவுண்டாக குட்டி குட்டியாக சுற்றிட்டு வரணும். சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா அழகாக செய்கிறேன்னா பூ பூவாக இருக்குல்ல, அக்கா நல்லா பண்ணுறீங்க அக்கா, உங்கள் சேனல் நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அக்கா சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும், சரியா? அப்போதான் அக்கா உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக போடுவேன். இப்படி மெதுவாக ஒரு இதாக திருப்பி விடணும். இப்போ அது ரெடியான உடனே நம்ம அந்த பாகில் வந்து போட்டுறணும். முன்னாடியே அது ரெடியாக எல்லாத்தையும் சுட்டு வச்சுட்டு கடைசியாலாம் பாகில் போடக்கூடாது. இப்படி ரெடியாக எடுத்தோடனே அந்த பாகில் போட்டுறணும். சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கம் அப்படி திருப்பி திருப்பி அந்த பாகில் வந்து நம்ம போடணும். அப்படி டிப் பண்ணி எடுக்கையில் தான் அதோடய ஜூஸி ஃபுல்லாக அதில் இறங்கும். அதுக்கு ரொம்ப நேரம்லாம் வச்சு சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு அப்படி பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி ஜாங்கிரி மாவு ஆட்டின உடனே நம்ம சுட்டுறணும். ரொம்ப லேட்டாக்கிட்டு இருந்தாலும் அப்புறம் ஜாங்கிரி வராது. அதுக்கு தான் முன்னாடியே வந்து பாகை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நல்லா டிப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒவ்வொன்றா அதை எடுத்து வச்சுருவோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்துருச்சா ஜாங்கிரி? நம்ம வீடியோ எடுக்கையில் தான் கரண்ட் வேறு போயிடுது, கரண்டும் போயிருச்சு. இப்போ இந்த மாதிரி அப்படியே அழகாக சுற்றிட்டே வரணும். சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொன்றா அப்படியே மெதுவாக சுற்றிட்டு வரணும். அடுப்பு எப்போவுமே இதில் வந்து குறைச்சி தான் இருக்கணும். இந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி போட்டுட்டு இது ரெடியானதுக்கப்புறம் பாகில் நம்ம போட்டு எடுத்துடணும். இப்போ நல்லா எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம பாகில் போட்டுருவோம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல?
இந்த மாதிரி பாகில் போட்டு ஒவ்வொன்றா அப்படி எடுத்து வச்சிட வேண்டியதான். சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது, ஜூஸியாக வருதுல்ல. ஓகே.